என்னடா இது, இத்தனை நாளா சரக்கு தான் தூக்கணும்னு நினைச்சேன், ஆளுங்க தூக்குறாங்க, அதே குப்பை கிட்ட தான் வாங்கினேன். என்னடா சின்ன பசங்களா?
சின்ன பசங்களா? எங்க பார்த்தாலே தெரியல.
தெரியல.
யார் தெரியுமா? காக்கி சட்டை, காக்கி பேண்ட், தொப்பி.
ஐயோ போலாஸ், இது போலீஸ்.
ஆமா.
ஐயோ நான் தெரியாம குடிச்சிருக்கிறேன், என்ன பிடிக்காதீங்க, காய்ச்சறவங்களை பிடிங்க.
பேசாத. சரக்கு இங்க இருக்கு.
குடிக்கவா காய்ச்சவா?
குடிக்க.
புடிடா. தூக்காம தூக்குறாங்க ஐலசா, தூக்காம தூக்குறாங்க ஐலசா. டோய்
யார் என்ன குடிச்சு? யாருமே இல்ல.
ஏய் முதலாளி, எங்கடா வெறும் குடிக்கிறேன்னா மிஷினா வச்சிருக்கிறேன். கட்டிக்கிட்டு கடல்ல போனா புயல் அடிக்குது. சரிதான் எட்டி பார்க்கலான்னு மேல இருந்து
ஏண்டா வாங்கின கடனை திருப்பி கொடுக்க லாயக்கில்ல, உனக்கு கண்ணாடி வேறயா? எதுக்குடா கண்ணாடி?
நின்ன இடத்துல இருந்து மீன் பிடிச்சி அதை வித்து உங்க கடன் அடைப்ப முதலாளி.
ஏண்டா திமிராவா பேசுற? அயோக்கிய பயல.
அப்பா, ஐயோ ஐயோ ஐயோ
சொல்லுங்கடா.
அடிங்க.
ஐயோ ஐயோ, ஓ அப்பா, ஓ ஓ.
எனக்கு 7.5 நாட்டு சனிய முடியறதுக்கு இன்னும் 7 மாசம் பிறந்ததோ இல்லை போடுவேன். ருக்கு விளக்க
எதுக்கு? அதான்
வாரம் கண்டெடுத்தவளே நீ சும்மா இல்லசா. அலை இல்லாத கடலே இல்லை, ஆசை இல்லாத மனுஷனே இல்லை. இந்த உலகத்துல சிவுக்கா நேரத்துல நம்ம பாழ் பண்ணாம இருக்கே. அம்மா
உனக்காகத்தான் முதலாளி இதெல்லாம்.
அப்படியா முதலாளி?
உட்கார்.
இது கூடவா?
ஆமா, உனக்காக உட்கார் உட்கார்.
உங்க முன்னாடி எப்படி உட்கார்றது?
பரவாயில்ல உட்காரு.
சரி
மேல உட்காரப்பா. ஏய் உட்காரு. குடி.
நான் குடிக்க மாட்டேன் முதலாளி.
நான் இருக்கேன்னு பாக்குறியா?
இல்லைங்க, தொட்டுக்க ஊறுகாய் இல்ல.
ஊறுகாயா? ஆனா அதை விட இதெல்லாம் நல்லதப்பா.
அப்படிங்களா?
ஏப்பா என்ன கும்பிடுற?
இல்லைங்க, நான் எப்பவுமே குடிக்கிறதுக்கு முன்னாடி என் குலதெய்வம் போதராஜாவை வேண்டிக்குவேன். என்ன தப்பு தண்டா ஏதாவது நடக்க கூடாது பாருங்க, பெரிய இடம், அதனாலதான். முதலாளி கொஞ்சம் அப்படி திரும்புங்களேன், ஒரு மரியாதை தான்.
ஏன்
பீடி
வீடு எங்கிட்ட எதிரா?
எங்கிட்ட இருக்குது முதலாளி. உங்க எதிர்க்க மரியாதை இல்லாம பிடிக்கலாமான்னு தான்.
என்ன மரியாதை, என்ன மரியாதை?
பத்த வைங்கடா.
முதலாளி, இந்த பரதேசிக்கு இதெல்லாம் கொடுத்து இன்ப கிளுகிழுப்புல என்ன ஆழ்த்திட்டீங்களே, உங்களுக்கு நான் என்ன திருப்பி கைமாறு செய்ய போறேன்னு தெரியலையே. கேளுங்க, இஷ்டப்பட்டதை கேளுங்க, நான் உங்களுக்கு செய்யறேன்.
கரையா, எனக்கு மீனா வேணும்.
கண்ணா ராஜப்பா, கடல்ல சூறாவளி காத்து சுழண்டு சுழண்டு அடிக்குது. வலைய போட்டா வலை போயிடுது, மீனே கிடைக்க மாட்டேங்குது. அத மறந்துடு நீ.
கரையா, நகல் இருக்க மீனை கேட்கல, உன் பொண்ணு மீனாவை கேட்கிறேன்.
மிஸ்டர் ராஜப்பா,
இதெல்லாம் கேட்க வேண்டியது. சொல்லு கரையா, உன் பொண்ணு மீனாவை எனக்கு கொடுக்க இஷ்டம் தானே?
இந்த மாதிரி ராஜப்பா, நீ இந்த மீனை நம்புறதை விட நண்ட நம்பு. அது அப்படியே கரை மேல வர்றப்ப கப்பு கப்பு கப்புன்னு புடிச்சுக்கலாம். என்ன நான் சொல்றது கரெக்டா ராஜப்பா?
நான் ஒண்ணு கேட்டா இவன் ஒண்ணு சொல்றானே. கரையா, கவனமா கேளு.
இப்ப நான் சரி.
இதெல்லாம்
1,
இது
5,
இது
என்னப்பா நீ உன் இஷ்டத்துக்கு வரல விடுற? 5க்கு மேல எனக்கு தெரியாது, அது கீழே ஏதாவது சொல்லு சொல்றேன்.
கரையா, உன் பொண்ணு மீனாவை நான் கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்படுறேன். நீ என்ன சொல்ற?
நான் என்ன சொல்றேன் தெரியுமாடா? அதாவது இந்த உலகத்தை ராவண ஆண்டா நமக்கு என்ன, ராம ஆண்டா நமக்கு என்ன. நேரத்துக்கு ஒரு புல்லு தொட்டுக்க தம்மா ஊருக்கா, எந்த நேரமும் கோழி பறக்கணும். கோழி பறக்கணும், கோழி பறக்கணும்.
உன்னை சொல்லி குத்தம் இல்லடா. உனக்கு தண்ணி வாங்கி கொடுத்தா பொண்ணை கொடுத்துருவேன்னு சொன்னானே அவனே.
அதனால தோல்வி தாங்க வெற்றிக்கே அறிகுறி. ஏங்க இப்படி செஞ்சா என்ன?
மஞ்சள் வெக்கு பூ பட்டு புடவை தங்க வளையல் பகரர் கல்கண்டு.
இப்ப எல்லாம் உனக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
புரிஞ்சு போச்சு எஜமா, புரிஞ்சாச்சே. கடல்ல கண்டம் இருக்குதுன்னு சொன்னானே, இவன் எங்க இருந்து கடனை தீர்க்க போறான்? இந்த மாதிரி புது சாமான்களை வாங்கி வித்துக்கிட்டு வர சொல்லி கடனை தீர்த்துப்போம். அந்த மாதிரி ஐடியாவில நீங்க வந்திருக்கிறீங்க. கரெக்டா? பழக்கம் இல்லாத தொழில் தான் இருந்தாலும் பண்ணி பாக்குறேன் எசமா.
இவன் குடிச்சாலும் இப்படிதான் பேசுறான், குடிக்கலன்னாலும் இப்படிதான் பேசுறான். நம்ம கோட்டுக்கே வர மாட்டேங்கிறானே. ஏருக்கு நீயாவது என்னடா இது?
எசமா,
அவளை என் கோட்டுக்கு தானே வர சொன்னேன், வீட்டுக்கா?
நான் தப்பா அர்த்தம் பண்ணிட்டு அல்லாடி போயிட்டு குப்புன்னு வெறுத்து போச்சு பாத்தீங்களா? மூஞ்சி அப்படி திருப்பிக்க.
அடுத்தவன் பொண்டாட்டி ஐயாவுக்கு அக்கா தங்கச்சி மாதிரி.
ஆனா ருக்கு விஷயத்துல அப்படி இல்லை. அத்தைன்னு சொல்றேன்டா, அறிவு கட்டவன்.
அத்தையா?
ஆமா ருக்கு, இந்த வயசா போனவனுக்கு நீ ரெண்டாம் தாரமா வாழ்க்கப்பட்டுட்ட. இவன் பொட்டுன்னு போயிட்டானா உன்னுடைய பூவும் பொட்டும் பொட்டுன்னு போயிடுமே. அப்புறம் நீ பொழப்புக்கு என்ன பண்ணுவே? என் மாதிரி ஒரு வாலிப பயல நீ மருமகன் ஆக்கிட்டா என் நிலைமை நேரலாம். இந்த பயட்ட சொல்லி மீனாவை என் கையில புடிச்சு சொல்லு.
பொண்ணு தர்றேன் பொண்ணு தர்றேன்னு 1000 பேர் ஐயா வீட்டுக்கு வர்றாங்க. ஐயா உங்க வீட்டுக்கு வர்றாங்கன்னா அது கெட்ட நேரம் போயிடுச்சுன்னு அர்த்தம்.
சம்மதம்னா நான் கொண்டு வந்த பொருள் எல்லாம் இங்கேயே இருக்கும். இல்ல கூரை இல்லாத வீட்டிலையும் குட்டி சோத்திலையும் தான் நீங்க குடும்பம் நடத்த வேண்டியிருக்கும். என்னப்பா சொல்ற?
சொல்லியா?
அவங்க என்ன சொல்றது, நான் சொல்றேன். உங்களை கட்டிக்க எனக்கு இஷ்டம் இல்ல.
உங்க அப்ப எங்கிட்ட கடன் வாங்கி இருக்கிறான் தெரியுமில்ல?
தெரியும். இனிமே வசூல் பண்றதுக்கு கூட நீங்க இங்க வரக்கூடாது.
மீனா,
அமைதி அமைதி. இன்னும் ஒரே மாசத்துல வட்டி முதலுமா உங்க வீடு வந்து சேரும்.
செத்த மீனை வித்து பொழைக்கிற சிறுக்கினி ஊரே என்ன பார்த்து ஒதுங்கி போகுது. நீ எதிர்த்து நின்னு விடுற. நீ எந்த தைரியத்தில் இப்படி பேசுறேன்னு எனக்கு தெரியும். வெளிநாட்டு பணம் கையில இருக்கிறங்கிற திமிர்.
நான் தர்ற பணம் நிச்சயமா என் உழைப்புல வந்ததாதான் இருக்கும். எந்த பய உதவியில வந்ததா இருக்காது.
வாக்கு தவறிட்டா நீயா வந்து ஆசை நிறைவேற்றுவே இல்லையா?
அது நடக்காது.
நடத்தி காட்டுறேன். நீ சிரிச்சிட்ட, ஆனா நான் சிரிச்சா நீ அழ வேண்டி வரும். டேய், கொண்டு வந்து நான் எடுத்துட்டு வாங்குறேன்.
என் மானத்தையும் என் பொண்ணு சம்பாதனையை எடுத்துக்கிட்டு கள்ள புருஷனோட ஓட பாக்குறியே, நீ நல்லா இருப்பியா? டேய் உன்னை
நிறுத்தியா? ஊழ சரீரம் உன்னை கட்டிக்கிட்டு நான் என்ன சுகத்தை கண்டேன்?
நிறுத்தியா? சம்பாதிக்க உனக்கு வக்கு இல்ல, இவளை சந்தோஷமா வச்சுக்கவும் சக்தி இல்ல.
நானும் பொண்ணுதான் ஐயா, எனக்கு ஆசை இருக்கு.
அடிப்பாவி, கல்லானாலும் கனவே புல்லானாலும் புருஷேன்னு சொல்லுவாங்களே, மறந்துட்டியா?
அத உன் மொத பொண்டாட்டி எரிச்சத்துல இப்படி உட்கார்ந்து ஓட அழு. இவாய போலாம்.
உங்களை போவிடுவனா?
என்னடா பண்ணுவேன்?
அட பாவி, ஒண்ணும் தெரியாம எங்க குடும்பத்துல கொடா போட்டுட்டு வந்து ஏமாத்திட்டியடா. உன் கொடால ஊறிவிடுவேன்.
குடிச்சு குடிச்சு நரம்பு சத்த பயல. நாளை வா போலாம்.
<laughs>